வணக்கம். தமிழன் செய்திகள். சென்னை ரோட் ஷோவில் முதன்மையான சுற்றுலா தலமாக மத்திய பிரதேசம் நிகழ்வதாக அறிவிப்பு வெளியிட்டுள்ளனர். சென்னை ரோட் ஷோவில் முதன்மையான சுற்றுலா தலமாக மத்திய பிரதேசம் திகழ்வதாக அறிவிப்பு வெளியிட்டுள்ளனர். மேலும் இதுகுறித்து தேசிய மத்திய பிரதேச சுற்றுலா கலாச்சார நிர்வாக இயக்குநர் ஷியோ சேகர் சுக்லா, பன்முகத்தன்மை வாய்ந்த சுற்றுலா தலங்கள், சிறந்த போக்குவரத்து இணைப்பு வசதிகள் மற்றும் அற்புதமான விருந்தோம்பல் ஆகியவை தென்னிந்திய சுற்றுலா பயணிகளுக்கு சுற்றுலா செல்ல சிறந்த இடமாக மத்திய பிரதேசம் மாநிலம் இருப்பதை வெளிக்காட்டுகிறது என தெரிவித்தார். திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் அம்பத்தூர் தொகுதி சார்பாக நோன்பு திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் அம்பத்தூர் தொகுதி சார்பாக நோன்பு திறப்பு நிகழ்ச்சி பாஜக மாநில துணை செயலாளர் எம் பகத்தின் தலைமையில் நடைபெற்றது. இதில் நிறைவாக பாலஸ்தீன காசா மக்களுக்காக அனைவரும் பாதாக ஏந்தி கண்டனத்தை பதிவு செய்தனர். இந்நிகழ்வில் தொகுதி செயலாளர் ஷேக் முகமது முன்னிலையில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாவட்ட செயலாளர் N Mohammed Kasim, M I Abdul Razak, M L Mohammed Ali, Padi Juma, Hashmi Mohammed ஆகியோர் கலந்து கொண்டனர். பல்லாவரம் ரயில் நிலையம் அருகே நீதிமன்ற உத்தரவின்படி ஆக்கிரமிப்பு கடைகளை JCB இயந்திரம் மூலம் இடித்து அகற்றினர். பல்லாவரம் ரயில் நிலையம் அருகே ரயில்வே படார் சாலையின் நீர்நிலை இடத்தில் கடைகள் மற்றும் வீடுகள் கட்டிப்பிடிப்பதாகவும் அவற்றை அகற்ற வேண்டுமென உயர்நீதிமன்றத்தில் தனிநபர் ஒருவர் வழக்கு தொடர்ந்துள்ளார். அதன்படி மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் வருவாய்த்துறையினர் போலீஸ் பாதுகாப்புடன் ஆக்கிரமிப்பை அகற்ற வந்தனர். அப்போது கடைகளை இடிக்க பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்நிலையில் பொதுமக்கள் எதிர்ப்பை மீறியும் JCB இயந்திரம் மூலம் 4 கடைகள் இடிக்கப்பட்டது. தமிழ்நாடு தௌஹீத் சமாத் கோயம்பேடு கிளை சார்பாக பெருநாள் தொழுகை அகமது அப்சாத் முன்னிலையில் காலை 8 மணிக்கு நடைபெற்றது. தமிழ்நாடு தௌஹீத் சமாத் கோயம்பேடு கிளை சார்பாக பெருநாள் தொழுகை அகமது அப்சாத் முன்னிலையில் காலை 8 மணிக்கு நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு ராஜா முகமது தலைமை தாங்கினார். இதில் கோயம்பேடு யாசின் சிறப்புரையாற்றினார். மேலும் இந்நிகழ்வில் ஆண்கள், பெண்கள், சிறுவர், சிறுமியர் என அனைவரும் கலந்து கொண்டனர். இதில் தொழுகை முடிந்தவுடன் காசா பாலஸ்தீன மக்களுக்காக அனைவரும் பிரார்த்தனை செய்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பல்வேறு நகரப் பகுதிகளில் அதிமுக சார்பில் மாவட்ட கழக செயலாளர் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை, சின்னசேலம் ஆகிய நகரப் பகுதிகளில் உள்ள பேருந்து நிலையங்களில் அதிமுக சார்பிலும் கள்ளக்குறிச்சி அதிமுக மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான ரா. குமரகுரு நீர்மோர் பந்தலை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து ஏழை எளிய மக்களுக்கு கோடை வெயிலின் தாக்கத்தை தணிக்க கூழ், மோர், தர்பூசணி, இளநீர், வெள்ளரிக்காய், நொங்கு, மக்காச்சோளம் உள்ளிட்டவைகளை வழங்கினார். பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி மலைக்கோயிலில் யுகாதி திருவிழாவை முன்னிட்டு பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி திருக்கோயிலில் தெலுங்கு வருடப்பரப்பான யுகாதி வருடப்பரப்பை முன்னிட்டு வெளிமாநில பக்தர்கள் அதிக அளவில் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயிலுக்கு தரிசனம் செய்ய வந்தனர். இவர்கள் ரோப் கார் மற்றும் வின்ஸ் வரிசையில் 4 மணி நேரம் காத்திருந்து தரிசனம் செய்தனர். சேலம் புறநகர் மாவட்ட அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா ஓமலூரில் நடைபெற்றது. சேலம் புறநகர் மாவட்ட அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா ஓமலூரில் நடைபெற்றது. இதில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு பழங்கள் மற்றும் மோரினை வழங்கினார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய அவர், ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த காலம் தொட்டு தமிழகம் முழுவதும் கோடை காலங்களில் வெளியூரில் இருந்து வரும் பொதுமக்கள் குடிநீருக்கு அவதிப்படாமல் இருக்கும் வகையில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டு வருகிறது என்றார். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினத்தில் இந்திய கூட்டணி சார்பில் இப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. காவேரிப்பட்டினம் நகர திமுக செயலாளர் ஷாஜித் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் கலந்து கொண்டு நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியை துவக்கி வைத்து திமுக அரசு இஸ்லாமியர்களுக்கு எப்போதும் ஆதரவாக உள்ளது என சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் பேசினார். புதுக்கோட்டை உசிலாங்குளம் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் 28ஆம் ஆண்டு பொங்கல் திருவிழா நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் உசிலங்குளம் பகுதியில் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு ஸ்ரீ மகா கணபதி ஹோமம், நவசக்தி ஹோமம், நவகிரக ஹோமம் ஆகிய ஹோமங்கள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அன்னதானம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரியில் ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையத்தின் 67 புதிய கிளை துவக்க விழா கோலாகலமாக நடைபெற்றது. கிருஷ்ணகிரியில் 67வது ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையத்தினை டாக்டர் குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்து லாப நோக்கில் இல்லாமல் குழந்தை இல்லாத தம்பதியினர்களுக்கு ஒரு குழந்தை வேண்டும் என்பதற்காக இந்த மையம் துவங்கப்பட்டுள்ளதாக மையத்தின் நிறுவன தலைவர் திருமதி சந்திரலேகா பேட்டியளித்துள்ளார். மேலும் இவ்விழாவிற்கு சிறப்பழைப்பாளர்களாக மூத்த மருத்துவர் பிரபல அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் எழிலரசி யுவராஜ் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி மருத்துவமனையை துவக்கி வைத்தார். கும்பகோணம் ஹோஸ்ட் லயன் சங்கம் சார்பில் மாபெரும் இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் ஹோஸ்ட் லயன் சங்கம், அரசினர் மகளிர் கல்லூரி லியோ சங்கம், தஞ்சை மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம், அரவிந்த் கண் மருத்துவமனையுடன் இணைந்து இவர்கள் நடத்தும் கும்பகோணம் சுசீலா சங்க்லேச்சா நினைவாக நீதா பாரண மாளிகை குடும்பத்தினர் நிதி உதவியுடன் நடைபெற்ற இலவச கண் சிகிச்சை முகாம் சரஸ்வதி பாடசாலையில் சிறப்பாக நடைபெற்றது. முகாமை சங்கத் தலைவர் லயன் டி பாலகிருஷ்ணன் தலைமை வகித்து துவக்கி வைத்தார்.
வாழப்பாடி அருகே பேலூர் ஸ்ரீ தான்தோன்றீஸ்வரர் திருக்கோவிலில் கோவில் முன்பு சிதிலமடைந்த கட்டடத்தை இடித்து அப்புறப்படுத்த கோரிக்கை பொதுமக்கள் வைத்துள்ளனர். சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே 5000 ஆண்டுகளுக்கு மேல் மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ தான்தோன்றீஸ்வரர் கோவிலின் வசந்த மண்டபம் அருகில் உள்ள கட்டிடம் மிகவும் சிதிலமடைந்து பாரபரமின்றி காணப்படுவதால் வரும் பக்தர்களுக்கு உயிர்காவு வாங்கும் நிலையில் உள்ளதாகவும் உடனே இடித்து அப்புறப்படுத்தி பொதுமக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராமலும் தடுக்கவும், மேலும் கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு அடிப்படை வசதியான கழிவறை மற்றும் குடிநீர் வசதிகளை ஏற்படுத்தி தருமாறும் இந்து அறநிலையத்துறை மற்றும் தமிழக அரசுக்கு சமூக ஆர்வலர்கள் கோரிக்கையாக வைத்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த வெங்காடு ஊராட்சியில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஹரிகிருஷ்ணன் அவர்கள் வன்னிய சங்க மாநில மாநாடு குறித்து ஆலோசனைக் கூட்டத்தில் தெரிவித்தார். இதில் மாநில செயற்குழு உறுப்பினர் குன்னம் சங்கர், காஞ்சி மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ராஜி, பாட்டாளி மக்கள் கட்சி கிழக்கு ஒன்றிய செயலாளர் வெங்காடு நந்தகோபால், பாட்டாளி மக்கள் கட்சி கிழக்கு ஒன்றிய தொழிற்சங்க தலைவர் பாலாஜிகுமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வில்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட பள்ளங்கி பகுதியில் உள்ள காந்திஜி ஆரம்ப பள்ளியில் உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வில்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட பள்ளங்கி பகுதியில் உள்ள காந்தி ஆரம்ப பள்ளியில் உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் சரவணன் கலந்து கொண்டார். குறிப்பாக இந்த கூட்டத்தில் தண்ணீரின் முக்கியத்துவம் குறித்து எடுத்துரைக்கப்பட்டது. சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள முத்துமாரியம்மன் கோவில் இந்த ஆண்டுக்கான திருவிழா தொடங்கியது. சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகில் உள்ள தாயமங்கலம் முத்துமாரியம்மன் கோவில் ஆண்டுதோறும் பங்குனி திருவிழா 10 நாட்கள் நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டுக்கான திருவிழா நேற்று இரவு 11 மணிக்கு கொடியேற்றம் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு காப்பு கட்டுதலும் நேர்த்திக்கடன் செலுத்தும் பக்தர்களின் காப்பு கட்டும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. விழாவில் ஒவ்வொரு நாளும் அம்மன் பல்வேறு வாகனங்களில் வீதி உலா வரும் நிகழ்ச்சி நடக்கிறது. மனிதநேய மக்கள் கட்சி வர்த்தக சங்கம் சார்பில் கண்டோன்மெண்ட் பல்லாவரம் வார சந்தையில் இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மனிதநேய மக்கள் கட்சி வர்த்தகம் சங்கம் சார்பில் கண்டோன்மெண்ட் பல்லாவரம் வார சந்தையில் இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி சர்புதீன் தலைமையில் அப்துல் ராஜாக் மற்றும் முருகன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் தமுமுக செயலாளர் முனைவர் ஜே ஹாஜா கனி, வடக்கு மாவட்ட தலைவர் எஸ்.கே. ஜாகிர் ஹுசேன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு இறைவனை பிரார்த்தனை செய்து நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. காஞ்சி சங்கரா மடம் சார்பில் ஆதனூர் கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ நந்தனார் ஆலய பாலாலயம் மற்றும் பூமி பூஜை நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் அருகே ஆதனூர் கிராமத்தில் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடம் பூஜ்ய ஸ்ரீ ஸ்ரீ காஞ்சி மகா சுவாமிகள் அருளாசியுடன் பூஜ்ய ஸ்ரீ ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரியா சுவாமிகள் பிரதிஷ்டை செய்து அருள் பெற்று அருள்மிகு ஸ்ரீ நந்தனார் கோவிலின் ஆலய பாலாலயம் மற்றும் பூமி பூஜை நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கோயிலின் முன்பு யாக குண்டம் அமைக்கப்பட்டது. அதன் பிறகு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கினார்.
செங்கல்பட்டில் தேமுதிக சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா புதிய பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்றது. செங்கல்பட்டு புதிய பேருந்து நிலையம் அருகில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அனகை முருகேசன் தலைமையில் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து மோர், தர்பூசணி, பழவகைகள் பொதுமக்களுக்கு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர் நாகராஜ், நகர செயலாளர் முருகன், நகர்மன்ற உறுப்பினர் தனலட்சுமி, MC அவைத்தலைவர் கோதண்டம், பொருளாளர் முருகன், நகர துணை செயலாளர்கள் முனீர் பாஷா, பூபதி, தேமுதிக நிர்வாகிகள் அனைவரும் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மதுரை கூடல் நகர் பகுதியில் தமிழ்நாடு கட்டிட விவசாயிகள் தொழிலாளர் கட்சியின் மாநில பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. மதுரை கூடல் நகர் பகுதியில் தமிழ்நாடு கட்டிட விவசாயிகள் தொழிலாளர் கட்சியின் மாநில பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் கட்டிட விவசாய தொழிலாளர் கட்சியின் தலைவரும் தமிழ்நாடு அரசின் தொழிலாளர்களின் நலவாரிய தலைவருமான பொன்குமார் கலந்து கொண்டார். இதனைத் தொடர்ந்து பாஜக அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் ஒன்றியம் விண்ணப்பள்ளி கிராமத்தில் பொதுமக்களுக்கு கேட்பு கூட்டம் நடைபெற்றது. ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் ஒன்றியம் விண்ணப்பள்ளி கிராமத்தில் கிராவல் கல்வெட்டியப்பதற்கு பொதுமக்களுக்கு கருத்து கேட்பு கூட்டம் பெருந்துறை சுற்றுச்சூழல் துறையின் மூலம் கோபி சப் கலெக்டர் சிவானந்தம் தலைமையில் சுற்றுச்சூழல் கோட்ட பொறியாளர் வனஜா முன்னிலையில் நடைபெற்றது. இதில் கிராம மக்கள் மற்றும் அருகில் உள்ள விவசாய நிலத்தில் சொந்தக்காரர்கள், சமூக ஆர்வலர்கள் கல்குவாரி ஏற்பட்டால் தங்களுக்கு ஏற்படும் பாதகங்களை எடுத்து கூறினர். காஞ்சிபுரத்தில் பேருந்து நிலையம் அருகே கழக இலக்கிய அணி செயலாளர் முனைவர் எஸ் வைகை செல்வன் தண்ணீர் பந்தலை திறந்து வைத்தார். காஞ்சிபுரம் பேருந்து நிலையம் பகுதியில் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் தலைமையில் கழக இலக்கிய அணி செயலாளரும் கழக செய்தி தொடர்பு செயலாளரும் மாவட்ட பொறுப்பாளருமான முனைவர் எஸ் வைகை செல்வன் தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து இளநீர், தர்பூசணி, மோர், கரும்பு ஜூஸ் உள்ளிட்டவைகளை பொதுமக்களுக்கு வழங்கினார். காஞ்சிபுரத்தில் தமிழ்நாடு சிற்றிதழ்கள் மற்றும் எழுத்தாளர்கள் கூட்டமைப்பு முப்பெரும் விழா நடைபெற்றது. காஞ்சிபுரம் ரயில்வே சாலையில் உள்ள தனியார் பார்ட்டி ஹாலில் தமிழ்நாடு சிற்றிதழ்கள் மற்றும் எழுத்தாளர்கள் கூட்டமைப்பு எழுத்தாணி தமிழ்கலை இலக்கிய சங்கம் சார்பில் பொதுச் செயலாளர் கவிஞர் PTP Suresh தலைமையில் நடைபெற்றது. இந்த முப்பெரும் விழாவில் அனைத்திந்திய தமிழ் சங்க தலைவர் ஆவடிக்குமார் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி 50க்கும் மேற்பட்ட தமிழாசிரியர் கவிஞர்களுக்கு நினைவு பரிசு மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி கௌரவித்தார். திருப்பூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினரும் மத்திய மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழக செயலாளர் க. செல்வராஜ் பத்திரிகையாளர்களை சந்தித்தார். திருப்பூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினரும் மத்திய மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழக செயலாளர் க. செல்வராஜ் பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், தொகுதி மறுசீரமைப்பு என்ற பெயரில் மத்திய அரசு தமிழ்நாட்டில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை குறைக்கும் நோக்கோடு செயல்படுவதால் தமிழக மக்கள் அனைவரும் மத்திய அரசுக்கு இதனை உணர்த்தும் வகையில் ஒன்று சேர வேண்டும் எனவும் தெரிவித்தார்.
கோவை விமான நிலையத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை செய்தியாளர்களை சந்தித்தார். கோவை விமான நிலையத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் பாஜக கூட்டணி குறித்து தேசிய தலைமைதான் உரிய நேரத்தில் அறிவிக்கும் எனவும், தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் திமுக அரசு முறைகேடுகளை செய்து மத்திய அரசு நிதி வழங்கவில்லை என குற்றம் சாட்டுவதாகவும் தெரிவித்தார். தூத்துக்குடி மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்திற்கு உட்பட்ட 12 லட்சம் மதிப்பிலான கட்டடத்தை வழக்கறிஞர் தோஜிராஜா திறந்து வைத்தார். தூத்துக்குடி மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்திற்கு உட்பட்ட தாளாமுத்து நகர் வண்ணாரப்பேட்டையில் அமைந்துள்ள திருக்குறிப்புத்தொண்டர் நாயனார் பள்ளிக்கு முன்னாள் தலைவர் மறைந்த சன்னாசி அவர்களின் நினைவாக வழக்கறிஞர் எஸ். ஜோதிராஜா அவர்களால் தனது சொந்த பணத்தில் இருந்து ரூபாய் 12 லட்சம் மதிப்பிலான கட்டிடம் கட்டி முடிக்கப்பட்டதைத் தொடர்ந்து தலைவர் கருப்பசாமி தலைமையில் செயலாளர் மாடசாமி, பொருளாளர் சக்திவேல் அவர்கள் முன்னிலையில் திறந்து வைக்கப்பட்டது. விழுப்புரம் தெற்கு மாவட்ட தலைவர் வீரபாண்டி தர்மராஜ் தலைமையில் தண்ணீர் மோர்பழங்கள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. விழுப்புரம் தெற்கு மாவட்ட தலைவர் வீரபாண்டி தர்மராஜ் தலைமையில் திருக்கோவிலூர் சட்டமன்ற முகையூர் மேற்கு ஒன்றியம் மணம் பூண்டி நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டு தண்ணீர் மோர் பழங்கள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இந்நிகழ்வை கிளைத் தலைவர் N. Thiyagarajan, S. Ramkumar, R. Mahalingam ஆகியோர் ஏற்பாடு செய்து இருந்தனர். பல்லடம் பாச்சாபாளையம் பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் அவிநாசியில் ஒகாதி பண்டிகை தீர்த்தகுட ஊர்வலத்தில் நடனமாடி அசத்தினர். பல்லடம் பச்சாபாளையம் பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் அவிநாசியில் தீர்த்தகுட ஊர்வலத்தில் நடனமாடி அசத்தினர். அந்த வகையில் கோவிலுக்கு தீர்த்தகுடம் ஏந்தி ஊர்வலமாக சென்று அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக பூஜைகள் செய்து தீர்த்தகுட புனித நீரை ஊற்றி வழிபாடு செய்தனர். திருப்பத்தூர் மாவட்ட நிர்வாகம் பள்ளிக்கல்வித்துறை பொது நூலக இயக்கம் மற்றும் பாப்பாசி இணைந்து நடத்தும் 4ஆம் ஆண்டு புத்தக திருவிழாவில் 9ஆம் நாள் மாவட்ட திட்ட அலுவலர் தனபதி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் நடைபெற்ற புத்தக திருவிழாவில் 9ஆம் நாள் சிறப்பழைப்பாளராக கவிஞர் மனுஷ்யபுத்திரன் முனைவர் சரவணன் சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் கவிஞர் சோலை பிரியன் எழுதிய களமும் வாழ்வும் என்ற நூலின் முதல் பிரதியை திட்ட அலுவலர் தனபதி வெளியிட கவிஞர் மனுஷ்யபுத்திரன் நூலின் முதல் பிரதியை பெற்றுக்கொண்டார். திருவண்ணாமலை கிரிவலப்பாதையில் அன்னதானத்தை மாநில தலைவர் ரா. ஜெயராம் ரெட்டியார் வழங்கினார். திருவண்ணாமலை கிரிவல பாதையில் உள்ள அரசு கலைக்கல்லூரி மற்றும் சிங்கத்தீர்த்தம் ஆகிய பகுதிகளில் தமிழ்நாடு ரெட்டி நலசங்கம் சார்பில் 1500 சாதுகளுக்கு அன்னதானம் வழங்கும் விழா நேற்று நடைபெற்றது. இந்த விழாவுக்கு தலைமையேற்று மாநில தலைவர் ரா. ஜெயராம் ரெட்டியார் 1500 சாதுகளுக்கு வஸ்திராதானம், அன்னதானம் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அச்சன்புதூரில் தமிழ்நாடு தௌஹீத் சமாஜ் சார்பாக நோன்பு பெருநாள் தொழுகையில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். தென்காசி மாவட்டம் அச்சன்புதூரில் தௌஹீத் ஜமாத் சார்பில் பெருநாள் தொழுகை திடலில் நடத்தப்பட்டது. இதில் அதிக அளவில் இஸ்லாமிய பெருமக்கள் அதிகாலை 6 மணி முதலே தொழுகைக்காக தௌஹீத் திடல் நோக்கி வாரத் தொடங்கினர்.
தொழுகைக்கு முன்பாக 200 குடும்பங்களுக்கு 1,05,000த்திற்குமான ரூபாய் மதிப்பிலான பித்ரா எனும் ஏழைகளுக்கான தர்மத்தை வழங்கினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. காரைக்குடி ஈத்கா மைதானத்தில் ரமலான் சிறப்பு தொழுகையில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் இஸ்லாமியர்கள் பங்கேற்றனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ரமலான் வஉசி சாலையில் உள்ள இத்துகா மைதானத்தில் ரமலான் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் காரைக்குடி மற்றும் சுற்றியுள்ள கிராம பகுதிகளைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு சிறப்பு தொழுகை செய்தனர். கடலூர் மாவட்டம் ஆயங்குடியில் அமைந்துள்ள ஏகா மைதானத்தில் ரம்ஜான் சிறப்பு தொழுகை மற்றும் பிரார்த்தனை ஹஜ்ரத் முகமது ஆரிஃப் உளவியல் தலைமையில் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் ஆயங்குடியில் அமைந்துள்ள ஏகா மைதானத்தில் ரம்ஜான் சிறப்பு தொழுகை மற்றும் பிரார்த்தனை ஹஜ்ரத் முகமது ஆரிஃப் உளவிய தலைமையில் நடைபெற்றது. இதில் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். இதில் தொழுகைக்கு பின்னர் சகோதரத்துவத்தை போற்றும் விதமாக ஒருவருக்கு ஒருவர் கட்டித் தழுவி ரம்ஜான் வாழ்த்துக்களை பகிர்ந்து தங்களது அன்பை வெளிப்படுத்தினர். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் முதல்வர் ஸ்டாலின் 72வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திமுக சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் முதல்வர் ஸ்டாலின் 72வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திமுக சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் கூட்டுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan, திமுக அமைச்சர் செயலாளர் RS Bharathi ஆகியோர் கலந்து கொண்டு உரையாற்றினர். அப்போது பேசிய RS Bharathi, சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடம் தான் இருக்கிறது. அதற்குள் நாம் ஆற்றி இருக்கின்ற பணிகளை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என RS Bharathi பேசினார். சோமங்கலத்தில் முதல்வர் ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. காஞ்சிபுரத்தில் மாவட்டம் குன்றத்தூர் தெற்கு ஒன்றிய திமுக இளைஞரணி மாணவரணி சார்பில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்தநாளை முன்னிட்டு மாபெரும் கிரிக்கெட் தொடர் போட்டி சோமங்கலம் மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் நடைபெற்றது. 32 அணிகள் பங்கேற்ற கிரிக்கெட் போட்டியை சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், தெற்கு ஒன்றிய செயலாளர் ஆ. மனோகரன் ஆகியோர் தொடங்கி வைத்து வெற்றி பெற்ற தர்காஸ் நடுவீரப்பட்டு அணியினர்களுக்கு வெற்றி கோப்பை, ரொக்கப்பணம் 75,000 மற்றும் பரிசுகளை வழங்கினார். காஞ்சிபுரத்தில் வலிமுகமது பேட்டையில் உள்ள தர்கா பள்ளிவாசலில் நோன்பு பெருநாள் எனும் ரமலான் ஈத் பெருநாளில் திடல் தொழுகை நடைபெற்றது. காஞ்சிபுரத்தில் வலிமுகமது பேட்டையில் உள்ள தர்கா பள்ளிவாசலில் நோன்பு பெருநாள் எனும் ரமலான் ஈத் பெருநாள் திடல் தொழுகை நடைபெற்றது. இந்த ரமலான் தொழுகையில் இஸ்ரேல் இராணுவத்தால் அநியாயமாக அழிக்கப்பட்டு வரும் அப்பாவி பாலஸ்தீன மக்களுக்காக சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் காஞ்சிபுரம் மாவட்ட துணைத் தலைவர் அன்சாரி, துணை செயலாளர் ஆசிப், மாவட்ட மருத்துவ அணி சார்புதீன் மற்றும் கிளைத் தலைவர் சாகுல் அமீது, செயலாளர் யாகுப் சுப்தோ, தலைவர் சாகுல் அமீது, பொருளாளர் பாசில் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். சேலத்தில் நடைபெற்ற தெலுங்கு வருடப்பிறப்பை ஒட்டியும் ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டும் 200க்கும் மேற்பட்டோருக்கு சமூக ஆர்வலர் நாகா அரவிந்தன் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தேசிய தெலுங்கு சிறுபான்மையினர் சமூக கூட்டமைப்பு சார்பாக தெலுங்கு வருடப்பிறப்பை யுகாதி மற்றும் ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு மாநில தலைவர் நாகா ஆர் அரவிந்தன் தலைமையில் 200க்கும் மேற்பட்ட இஸ்லாமிய சமுதாய மக்கள், துப்புரவு பணியாளர்கள், பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் சேலம் தெற்கு போக்குவரத்து ஆய்வாளர் கெட்டு அனைத்து மகளிர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் காயத்ரி, மாநில செயலாளர் சஞ்சய் காந்தி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
திருப்பூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினரும் அலுவலகத்திற்கான புதிய கட்டிடம் கட்டும் பணியின் அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. திருப்பூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்திற்கான புதிய கட்டிடம் கட்டும் பணியினை அடிக்கல் நாட்டு விழா இன்று காலை திருப்பூர் பார்க்கோடு செயின்ட் ஜோசப் பள்ளி எதிரில் உள்ள அரசுக்கு சொந்தமான இடத்தில் நடைபெற்றது. இந்த அடிக்கல் நாட்டு விழாவில் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் கா. செல்வராஜ், மாவட்ட ஆட்சித்தலைவர் கிறிஸ்துராஜ் மற்றும் திருப்பூர் மத்திய மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழக உறுப்பினர்கள், நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணியை சேர்ந்த நூற்றுக்கணக்கானோர் பலர் கலந்து கொண்டனர். செஞ்சி சிவா ஏற்பாட்டில் ஏழை எளிய பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. விழுப்புரம் வடக்கு மாவட்டம் செஞ்சி நகரத்தின் சார்பில் நகர செயலாளர் செஞ்சி சிவா ஏற்பாட்டில் ஏழை எளிய பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினருமான முனைவர் தொல் திருமாவளவன் கலந்து கொண்டு ஏழை எளிய பொதுமக்களுக்கு வேட்டி, சேலை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கி நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே அறிவழி நகர் பகுதியில் ரம்ஜான் திறப்பு தொழுகை நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே அறிவழி நகர் பகுதியில் நிர்வாகத் தலைவர் முபாரக் அலி தலைமையில் ரம்ஜான் திறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் பள்ளிவாசல் செயலாளர் முகமது இஸ்மாயில், பொருளாளர் கே. முகமது ஜாப் மற்றும் பள்ளிவாசல் முன்னாள் நிர்வாகிகள் ஒருவருக்கொருவர் ரம்ஜான் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். ஜெயங்கொண்டம் பகுதியில் ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு இஸ்லாமியர்கள் புத்தாடை அணிந்து சிறப்பு தொழுகை நடத்தினர். ஜெயங்கொண்டம் சிப்லி ரோட்டில் அமைந்துள்ள ஜும்மா பள்ளிவாசல் சுன்னத் ஜமாத்துக்கு சொந்தமான ஈதா மைதானத்தில் ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு 500க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் புத்தாடை அணிந்து சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். அப்போது ஒருவருக்கு ஒருவர் அன்பை பரிமாறிக்கொண்டு கட்டியணைத்து தங்களது மகிழ்ச்சிகளை வெளிப்படுத்தினர். இதேபோன்று தாப்பழூர், உடையார்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதியில் அமைந்துள்ள பள்ளிவாசலில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. பல்லடம் அருகே வெண்கலத்தாலான சுவாமி சிலையை திருடிய வடமாநிலம் சிறுவன் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த அருள்புரம் செந்தூரான் காலனி பகுதியில் உள்ள முருகன் கோவில் வைக்கப்பட்டிருந்த வெண்கலத்தினாலான ஒரு அடி முருகன் சிலை காணாமல் போனதாக அப்பகுதியைச் சேர்ந்தவர்கள் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவலின் பேரில் விரைந்து வந்த போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் சிலையை திருடிய வடமாநில சிறுவன் உட்பட இருவரை போலீசார் கைது செய்தனர். கிருஷ்ணகிரியில் நடைபெற்ற ரமலான் சிறப்பு தொழுகையில் இஸ்லாமியர்கள் ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை தெரிவித்து அன்பை வெளிப்படுத்தினர். கிருஷ்ணகிரி சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலை அருகில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஏக்தா மஸ்ஜித் தர்கா பள்ளிவாசலில் புத்தாடைகள் அணிந்து சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். இதில் சிறப்பு தொழுகைக்கு வந்திருந்த இஸ்லாமிய அன்பர்கள் ஒருவருக்கு ஒருவர் அரவணைத்து கட்டித்தழுவி ரமலான் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். கோவையில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகையில் பங்கேற்றனர். கோவை குனியமுத்தூர் பகுதியில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் தனியார் திருமண மண்டபத்தில் சிறப்பு தொழுகை நடைபெற்று. இதில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர்.
சென்னை நெற்குன்றத்தில் 42வது வணிகர்கள் மாநில மாநாடு தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. சென்னை நெற்குன்றத்தில் 42வது வணிகர்கள் மாநில மாநாடு தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பேரவையின் மாநில தலைவர் எஸ். சவுந்தரராஜன் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சவுந்தரராஜன், சென்னை மெட்ரோ ரயில் நிலையங்களில் உயர்தர சூப்பர் மார்க்கெட்டுகளை தமிழ்நாடு அரசு அமைக்க உள்ளதாக தெரிவித்தார். மேலும் கூட்டத்திற்கான ஏற்பாடுகளை தென்சென்னை மேற்கு மாவட்ட தலைவர் துரைமாணிக்கம் செய்திருந்தார். கோவை மாநகர மாவட்டம் 32வது வார்டு சார்பில் பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை மாநகர மாவட்டம் 32வது வார்டு செயலாளர் அருண்குமார் தலைமையில் இணை செயலாளர் சுபாஷ் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக வெயிலின் தாக்கத்தை கட்டுப்படுத்தும் விதமாக பாதசாரிகளுக்கு நீர்மோர் பந்தல் வழங்கும் பழங்களை வழங்கினார். பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி 16 மற்றும் 17வது வார்டு அதிமுக சார்பில் ரமலான் பண்டிகையை முன்னிட்டு இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு நலத்திட்ட உதவி வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். சென்னை அடுத்த செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் பல்லாவரம் வட்டக்கழக செயலாளர் வெங்கட் தலைமையில் பல்ஹூன் கலிமுல்லா ஏற்பாட்டில் துர்கா சாலை அருகே இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் 100 பேருக்கு நலத்திட்ட உதவிகளான சேலை, வேட்டி மற்றும் மளிகைப் பொருட்கள் அடங்கிய தொகுப்பு பைகளை வழங்கி ரமலான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். கோவை மாவட்டம் சார்பாக இருகூர் பஞ்சாயத்தில் 9 லட்சம் மதிப்பிலான அங்கன்வாடி கட்டிடம் திறப்பு விழா நடைபெற்றது. கோவை மாவட்டம் சார்பாக இருகூர் பஞ்சாயத்தில் 9 லட்சம் மதிப்பிலான அங்கன்வாடி கட்டிடம் திறப்பு விழா மாவட்ட ஆளுநர் அயலான்ஸ் என் ராஜன் தலைமையில் அலையன்ஸ் பன்னாட்டு தலைவர் பாலச்சந்திரன் திறந்து வைத்தார். இதில் இருகூர் பேரூராட்சித் தலைவர் A Chandran, S Rajendran, J Saravanan, T Srinivasan, M Gunasekaran, முன்னாள் மாவட்ட ஆளுநர்கள் விஜயகுமார், தர்மராஜ், மாவட்ட PRO alliance Prabhakaran மற்றும் துணை ஆளுநர்கள், உறுப்பினர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பல்லாவரம் தெற்கு பகுதி கழக திமுக சார்பில் இலவச பொது மருந்து முகாமை மருத்துவ அமைச்சர் தாமோ அன்பரசன் துவக்கி வைத்தார். சென்னை அடுத்த பல்லாவரம் தெற்கு பகுதி கழக திமுக சார்பில் தெற்கு பகுதி செயலாளர் ES Bernard தலைமையில் கலைவாணி தெரு ஆலமரம் பள்ளி அருகே இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பழைப்பாளராக சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி, துணை மேயர் காமராஜ், 2வது மண்டல குழு தலைவர் ஜோசப் அண்ணாதுரை கலந்து கொண்டு மருத்துவ முகாமை துவக்கி வைத்து பார்வையிட்டார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.